ஹாய் நான் Rj Sha. ப்ராப் ஏஜென்சி, இந்த விசாரணை நிறுவனம் அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துல இந்த எவிடன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி டீட்டெயிலாக ஒரு சில இன்ஃபர்மேஷனை சிபிஐ கிட்ட கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாலிகிராஃப், இந்த பொய் கண்டறியும் சோதனையில் sanjay roy பேசிய ஒரு சில இன்ஃபர்மேஷன், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அந்த செமினார் ஹாலில் நடந்த ஒரு சில விஷயங்களுக்கான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கொல்கத்தா வழக்கில் இந்த sanjay roy அப்படின்றவன் தான் முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. சிபிஐயும் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இவன் தவிர வேற யாரும் இருக்காங்களா அப்படின்ற கோணத்திலையும் விசாரணை போயிட்டு இருக்கு. கோர்ட்டு தான் வந்து யார் குற்றவாளி அப்படின்றத சொல்லணும். இன்பிட்வீன்ல இந்த சஞ்சய் ராய்க்கு வந்து இந்த பொய் கண்டறியும் சோதனை பாலிகிராஃப் அந்த டெஸ்ட் வந்து எடுக்கும் போது எதுக்காக எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவனை தவிர வேற யாராவது இருக்காங்களா, அந்த டெஸ்ட்ல அவன் ஏதாவது உண்மைகளை கக்குவானா, ஏதாவது க்ளூ கிடைக்குமா, ஏதாவது லூப் ஹோல் கிடைக்குமா அப்படின்ற ஆங்கிள் செக் பண்றதுக்காக இந்த டெஸ்ட் வந்து எடுக்கப்பட்டது. இந்த டெஸ்ட்ல ஒரு இருபது கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்தது யார், பெண் மருத்துவ மருத்துவருடைய உயிரை எடுத்தது யார், உன்னுடைய இயர்ஃபோன் எப்போ உடஞ்சது, அந்த இயர்ஃபோனில் தானே கண்டுபிடிச்சாங்க, அதுதான் வந்து கனெக்ட் ஆச்சு, அதை வச்சு தான் வந்து இந்த ப்ளூடூத்தை வச்சு தான் இவன் தான் பண்ணியிருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்களா, அது எப்போ உடஞ்சது அப்படின்ற ஒரு விஷயம். ஆர்ஜிகர் முதல்வர் இருக்காங்கல்ல சந்தீப் கோஸ், அவரை உனக்கு முன்னாடியே தெரியுமா? ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அக்தர் அலி அப்படின்றவர் வந்து துணை கண்காணிப்பாளராக இருந்தவர் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பவுன்சர், நாலு பவுன்சரில் sanjay roy ஒரு பவுன்சர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு சில ஸ்டூடெண்ட்டும் sanjay roy வந்து சந்தீப் கோஸோட இருந்ததா சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த டெஸ்ட்டில், இந்த பொய் கண்டறியும் சோதனையில் உங்களுக்கு சந்தீப் கோஸை தெரியுமா அப்படின்ற ஆங்கிளில், உனக்கு தெரியுமா அப்படின்ற ஆங்கிளில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன கேள்வினா, நீ உயிரை எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு தகவல் கொடுத்தியா? ஸோ ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, sanjay roy மட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேற யாராவது இருப்பாங்களா அப்படின்ற ஆங்கிளில் விசாரணை செய்யும் போது நீ வந்து அவருக்கு தகவல் கொடுத்தியா அப்படின்ற கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் செமினார் ஹாலில் இருந்தீங்க, ஏன்னா முக்கிய குற்றவாளி இவர் வந்து கிடச்சிருக்கா கிடச்சிருக்கான், இதுக்கப்புறமா செமினார் ஹாலில் வேற யாராவது இருந்தீங்களா அப்படின்ற ஆங்கிளில் இப்போ நான் ஒரு ஆறு கொஸ்டின் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இருபது கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இப்படி கேட்கப்பட்ட கேள்விகளில் ஷாக்கிங்காக இந்த வழக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா யூட்டர்ன் அடிக்கிற மாதிரி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, sanjay roy என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பொய் கண்டறியும் சோதனையில் நான் வந்து அன்னைக்கு குடிச்சிருந்தது உண்மைதான், நான் உள்ளே போனது உண்மைதான், செமினார் ஹாலுக்குள்ளே நான் போகும்போதே அந்த பொண்ணு உயிரோட இல்லை அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன், திடுக்கிடும் தகவலை இந்த இதில் வந்து சொல்லியிருக்கான். இந்த விசாரணை வந்து போயிட்டு இருக்கும் போது இந்த உண்மையை பொய் கண்டறியும் சோதனை போயிட்டு இருக்கும் போது இவன் நிறைய பதட்ட நிலையில் இருந்திருக்கான், பயத்தோடு இருந்திருக்கான் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. இந்த பொய் கண்டறியும் சோதனையில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம், வியர்வை, அப்புறம் நாடி துடிப்பு, இதெல்லாம் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் வந்து பார்ப்பாங்க. அவங்களுடைய சுவாசம் எப்படி இருக்குது, ஸோ வியர்வை எப்படி இருக்குது, இப்படி எல்லா விஷயத்தையும் வந்து செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது பல தவறான நம்ப முடியாத தகவல்கள்லாம் இவன் கொடுத்துருக்கான் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்திருக்கு. சரிங்களா? இதுதான் இந்த டெஸ்ட்ல வந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் மீடியா வந்து சொல்றாங்க. போலீஸ்கிட்ட நான் தான் பண்ணேன், வேணா என்ன ஹேங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவமாக சொன்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. அதுக்கப்புறம் சிபிஐ வந்து டெஸ்ட் எடுக்கும் போது இவனுக்கு மிருகத்தனமான இச்சைகள்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் வந்து சொன்னாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு sanjay roy கோர்ட்டில் வந்து நான் அப்பாவி அப்படின்னு சொன்னால் இப்போ பொய்க்கண்டறியும் சோதனையிலையும் ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கான். இப்படி போயிட்டு இருக்கும்போது செமினார் ஹாலில் அந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ண முடிஞ்சது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஒலிம்பிக் வந்து ஓடிட்டு இருந்திருக்கு. அரௌண்டு ஒரு அதிகாலை ரெண்டரை மணி அந்த ரேஞ்சில் வந்து ஒலிம்பிக் ஓடிட்டு இருந்திருக்கு. நீரஜ் சோப்ரா அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த kolkata doctor விக்டிம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. அரௌண்டு ஒரு மூணு மணிக்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டும் பார்த்துருக்காங்க, ஒரு பேஷண்ட்டோட ரிப்போர்ட்டும் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தூங்குறதா வந்து இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த செமினார் ஹாலில் ஒரு அன் ஐம்பது பேருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு செமினார் ஹால் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் உட்காந்துருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டீசெண்டான செமினார் ஹால் தான் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து வந்திருக்கு. சரிங்களா? இதுக்கப்புறமா நான் சொன்ன பார்த்தீங்களா ப்ரோப் ஏஜென்சி, இந்த விசாரணை நிறுவனம் sanjay roy பற்றி ஒரு சில தடயங்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா ஐம்பத்தி மூன்று தடயங்களை எவிடன்ஸை வந்து அந்த இடத்துல வந்து சின்ன சின்னதாக வந்து கேதர் பண்ணியிருக்காங்க. அப்படி கேதர் பண்ணதில் ஒன்பது தடயங்கள் வந்து இந்த சஞ்சய் ராய்க்கு கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விக்டிம் அவங்களுடைய நெயிலில் நகத்தில் ஸ்கின் அப்புறம் உதிரம் அது வந்து இவனோட இது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏற்கனவே நீங்கள் நியூஸ் சேனல்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க, எல்லாத்துலேயுமே வந்து பார்த்துருப்பீங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜினுடைய ஃபோட்டோ, அவனுடைய ட்ரெஸ்ஸு போட்டிருந்தது எல்லாமே வந்து தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த இன்சிடென்ட் அசம்பாவிதம் நடந்த அன்னைக்கு அவன் போட்டிருந்த அண்டர்வேர், ஸோ அதில் இருந்த ஒரு சில எவிடன்சஸ் வந்து தெரிய வந்திருக்கு. ஃபோன் டவர் அண்ட் டேட்டா அவன் சம்பவம் பண்ண அந்த இடத்துல தான் இருந்திருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அந்த சிசிடிவியில் கையில் ஒரு ஹெல்மெட் வச்சிருந்தான், அப்புறம் ஒரு பைக் யூஸ் பண்ணியிருந்தான், அதுக்கப்புறமா வந்து ப்ளூடூத். ஸோ பைக்கில் இந்த சம்பவம் போயிட்டு வரும்போது ஒரு சில அந்த ஃபாரன்சிக்கு தேவையான எவிடன்சஸ்லாம் கிடச்சிருக்கும். கையில் இருந்த ஹெல்மெட் மூலியமாகவும் ஒரு சில எவிடன்சஸ் கிடச்சிருக்கும். ப்ளூடூத் அங்கே இருந்து எடுத்தாங்க இல்லைங்களா, இது எல்லாமே அவனோட இதுதான் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து தெரிய வந்திருக்கு தடயங்களில். அதுக்கப்புறம் காலனியில் இருந்த உதிரம், அப்புறம் இவனுக்கு வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கு சஞ்சய் ராய்க்கு. அவனுக்கு வந்து லெஃப்ட் சீக்கில் காயம் ஏற்பட்டிருக்கு, லெஃப்ட் ஹேண்டில் காயம் ஏற்பட்டிருக்கு, தொடைப்பகுதியில் காயம் ஏற்பட்டிருக்கு. இப்படி ஒரு ஒன்பது எவிடன்ஸ், இவன் தான் முக்கிய குற்றவாளி அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் ப்ராப் ஏஜென்சி வந்து சிபிஐ கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான விசாரணையும் போயிட்டு இருக்கு. கோர்ட் வந்து முடிவு செய்யும் யார் குற்றவாளி அப்படின்ற ஒரு விஷயத்தை. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றா வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க சஞ்சய் ராய்க்கு சாயனுடைய ஒவ்வொரு விஷயமா. இப்போ ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவன் யூஸ் பண்ண பைக்கை வந்து சீஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா பைக்கில் ஏதாவது எவிடன்ஸ் இருக்குமா அப்படின்றதுக்காக. ஸோ அதில் ஒரு சில விஷயங்கள் என்ன தெரிய வந்தது அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதில் வந்து கொல்கத்தா போலீஸ் அப்படின்ற ஸ்டிக்கரை ஒட்டியிருந்தான். ஒரு சிவிக் வாலண்டியர் ஸ்டிக்கரெல்லாம் எப்படி ஒட்டினா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நார்மலாக ஒரு சிவிக் வாலண்டியர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பெட்ரோல்லாம் கொடுக்க மாட்டாங்களாம். அவ்வளோ பெட்ரோல் வந்து இவனுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பெரிய தலைவர்கள் யாருடைய இன்வால்மெண்ட் இருந்திருக்கா, இவனுக்கு ஏதாவது ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கா சஞ்சய் ராய்க்கு அப்படின்ற ஆங்கிள்லையும் விசாரணை போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் சொல்ல எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து நேஷனல் மீடியா சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தபடியாக ஒரு நேஷனல் மீடியாவில் சஞ்சய் ராயினுடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்கள இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஏன்னா ஹிந்தியில் இருந்தது. ஸோ அதை வந்து அவங்க தமிழில் என்ன சொன்னாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறேன். இவன் வந்து குடிச்சிட்டானா, இந்த சஞ்சய் ராய் குடிச்சிட்டானா அக்கா, அம்மா, தங்கச்சி இப்படி யாரையுமே வந்து பார்க்க மாட்டான். அவன் வந்து காமத்துக்கு அடிமையானவன். ஸோ நான்கு ஒய்ஃப் வச்சுருந்தான் அப்படின்ற ஒரு விஷயமும் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய ரெட் லைட் ஏரியாவுக்கு போகக்கூடியவன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் மனநிலை பாதிக்கப்பட்டு இருந்தாங்க, அவங்கள கூட இவன் சும்மா விடலை அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்த ஒரு இன்டர்வியூ, அதனுடைய லிங்கை நான் வந்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சஞ்சய் ராயினுடைய சிஸ்டரில் ஒரு ஆள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க, அதாவது போலீஸ் ஃபோர்ஸை சேர்ந்தவங்க. அவங்க சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ரொம்ப நாளாகவே இவங்க கூட வந்து பேச்சுவார்த்தையே வந்து கிடையாது. இவன் வந்து நிறைய குடிப்பான், அப்யூசிவாக இருப்பான், ஏதாவது பேசினா சண்டை போடுவான், திட்டுவான். திடீர்னு வீட்டை விட்டு போகிறேன்னா சரி போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டோம். நல்ல விஷயத்துக்காக தான் போகிறேன்னா போய்க்கோன்னு அனுப்பிட்டோம். நாங்கள் தான் வந்து அம்மாவை பார்த்துக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு நாள் வந்து இந்த பைக்கோடு வந்தான். இது என்னடா பைக்கு அப்படின்னு கேட்டால் நான் ஒர்க் பண்ணுற இடத்துல கொடுத்தாங்கன்னா, கொல்கத்தா போலீஸ்னு எழுதியிருக்கேன் அப்படின்னா ஒர்க் பண்ண இடத்துல கொடுத்தாங்கன்னா, அதை பற்றி டீட்டெயில் கேட்டால் சண்டை போட்டான், பிரச்சனையாச்சு, போய் தொலைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அவன் இதை பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிஸ்டரும் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி தான் சஞ்சய் ராயினுடைய ஆங்கிள் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சந்தீப் கோஷ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவர் இந்த எக்ஸ் முதல்வராக ஆர்ஜிக்கல் மருத்துவமனையில் இருந்திருக்காரு. அவர் இருக்கும்போது பணத்திலையும் நிறைய முறைகேடுகள் வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸையும் வந்து அவர் வந்து கேஷுவலாக, அதாவது முறைப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி அணுகலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல குற்றச்சாட்டு இருக்கு. அப்படி குற்றச்சாட்டில் சிபிஐ இந்த பண முறைகேடு சம்பந்தமாக அவர் வீட்டில் போய் நீங்கள் போய் ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதா, டாக்குமெண்ட் கிடைக்குதான்னு பார்த்தீங்களே, ஏதாவது கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிறையா லாட் ஆஃப் எவிடன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சந்தீப் கோஷ் அவனை பத்தி அந்த எக்ஸ் முதல்வரை பற்றி அக்தர் அலி அப்படின்றவர் துணை கண்காணிப்பாளராக இருந்தவர், அதே ஹாஸ்பிட்டலில் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். அவர் ஒரு சில இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் கிளர்க்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சந்தீப் கோஷ் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு விபத்துக்குள்ளாகி ஒரு சில இறந்த உடல்கள் இருக்குது அப்படின்னா அந்த உடல்களை வந்து உறவினர்கள் பார்க்கணும்னு நினைப்பாங்கல்ல, ரத்த சொந்தம் பார்க்கணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்க ஏழையாக இருந்தாலும் அவங்க முகத்தை பார்க்கறதுக்கு காசு வாங்குவான். அது மட்டும் இல்லாமல் இந்த உடல் கூராய்வு அப்படின்றது வந்து கவர்மெண்ட் வந்து ஃப்ரீ தான், இந்த ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ தான், ஏழைகளுக்கு ஃப்ரீ தான். அப்படி இருந்தாலும் அந்த ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா அதுக்கு காசு வாங்குவான். இதெல்லாம் நான் ஒரு தடவை எதிர்த்து கேட்கும் போது என்னையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளர்க்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் சொல்லியிருக்காரு. அதுக்கான எவிடன்ஸையும் நான் கீழே வந்து வைக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது பிரைம் குற்றவாளியாக இருக்கக்கூடிய sanjay roy இப்போ ஒரு யூட்டர்ன் அடிச்சிருக்கான். ஆனால் அவனுக்கு தடயங்கள் எல்லாம் அவன் பக்கம் வந்து இருக்குது. ஸோ இதில் sanjay roy மட்டும்தான் குற்றவாளியா, வேறு யாராவது இருக்காங்களா? ஏன்னா அந்த ப்ரொடெஸ்ட்டில் வந்து ஒரு சில டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதில் வேறு சிலரும் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அங்கே ஒர்க் பண்ணவங்களும் வந்து ஹெச்ஓடியிலேருந்து ஆரம்பித்து ஒரு சிலர் இன்டர்வியூ கொடுக்கும்போது ஒன்றுக்கு மேற்பட்டவர் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் sanjay roy பண்ணியிருந்தாலும் அவனை தூண்டி விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவ்வளவு கேள்விகள் இருக்கிறதுனால அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும் அப்படின்றது தான் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஸோ இந்த கொல்கத்தா கேஸில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் வந்தாலும் நம்ம அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.